இந்த வீடு தான் பாருங்களேன். ஒரு 4.25 சென்டில். வீட்டை சுற்றி வர சுத்தமாக இல்லைங்க. கார் பார்க்கிங்கு ஒரு ஃப்ளவர் தாங்க போட்டிருக்குது. வீடு எல்லாமே நீட்டாக இருக்குதுங்க. ஒன்றும் வீடு வந்து குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. முன்னாடி போர்ட்டிக்கோலுங்க. போர்ட்டிக்கோலும் கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்குது. இப்போ 11க்கு ஒரு 16 வருங்க போர்ட்டிக்கோல். இது மேல் படிக்கட்டுங்க. மேல் படிக்கட்டு. வெளியே வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி பாத்ரூம்பு, டாய்லெட்டு எல்லாமே இருக்குதுன்னு பாருங்களேன். வீடு இதுதாங்க. உள்ள ஹாலுங்க. 16க்கு 16 ஹாலுங்க. இது பூஜை அறைங்க. இது வந்து டைனிங் டேபிளுங்க. இது உள்ளே வந்து டைனிங் டேபிளுக்கு அட்டாச்லேயே வந்து சமையல் கட்டுங்க. சமையல் கட்டு, ஸ்டோர் ரூமும் ரெண்டும் இருக்குதுன்னு பாருங்களேன். சமையல் கட்டு வந்து 10க்கு 10ங்க. ஸ்டோர் ரூம் வந்து 8க்கு 10ங்க. இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா குபேரமால் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அடி இதுங்க ரூமுங்க. 10க்கு 16 அடி ரூமுங்க. இது ரூம்பு தாங்க. இதுலேயே வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. இந்த ரூமுக்கும். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்க ரூம்பு. இதுலேயும் வந்து அட்டாச் பாத்ரூம்பு இருக்குதுங்க உள்ளே. இந்த ரூமுக்கு இருக்குதுன்னு பாருங்களேன். ரெண்டு பெட்ரூமுக்கு ரெண்டு அட்டாச் பாத்ரூம் இருக்குதுங்க. மேலே சாமான் செட்டு, லாப்ட்டு எல்லாம் இருக்குதுங்க. இன்னும் லாப்ட்லாம் எல்லாம் நீட்டாக போட்டுக்கணும். சாமான் செட்டு வேணும்னு போட்டு வச்சுக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போர் இருக்குதுங்க. ஆற்று தண்ணியும் இருக்குதுங்க. எல்லாமே இருக்குதுன்னு பாருங்களேன். போரும் போட்டிருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு உண்டான வசதிக்கு, தண்ணி வசதிக்கு ஆற்று தண்ணி நம்மளுக்கு லைன் வந்துடுங்க. போர் இருக்குது, ஆற்று தண்ணி இருக்குதுங்க. ஆனால் வீட்டை சுற்றி வர மதில் சுவருங்க. இது படிக்கட்டுங்க. நம்ம மேல் மாடிக்கு போகிறதுன்னு பாருங்களேன்.
வேல் தளம் பாருங்க, பரப்பு நல்ல பரப்புங்க. வீடு மெத்த நல்ல பெரிய மெத்த தாங்க. 4.25 சென்டில் அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறேன்னு பாருங்களேன். மேலே வந்து இன்னொரு ஃப்ளவர் போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க. அந்தளவுக்கு செவுரு ஒரு கல் செவுரு தான் செங்கல் செவுரு போட்டிருக்குறாங்க. மேலே ரூம் போடுற மாதிரியும் போட்டுக்கலாங்க. செவுரு நல்லா நீட்டாக இருக்குங்க. அதெல்லாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு பாருங்களேன். வீடு கட்டி மொத்தமாக 4 வருஷம் தாங்க ஆகுது. நான் சைட்டுக்குள்ளே தான் வாங்கியிருக்குதுங்க. வீடு எல்லாமே பக்கத்தில் எல்லாம் வந்து சைட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து மொத்தமாக 65 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. எதை நம்ம நேரில் உடனே கரையோம்னா ஏதாவது கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. குறைச்சி பேசலாங்க. நன்றி, வணக்கம்.
தயாரா இருப்பேன். அந்த பணம் 1 லட்ச ரூபாய் வாங்கிட்டு மத்தியானம் 12 மணிக்கு வீட்டுக்கு அவர் வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கே வந்துருங்க, இன்னைக்கு டியூட்டி இருக்குது, நான் வீட்டுக்கு வர முடியாதுன்னு. ஆனால் வந்து வீடெல்லாம் பார்த்து.